அண்ணா குயின் கார்ஸ் ஆனந்த்ண்ணா. நான் ஒரு சாண்ட்ரோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2007 மாடலு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. 3 ஓனரு, டயர் எல்லாமே ஒரு 60% to 70% இருக்கும். எஃப்சி 29 வரைக்கும் லைவு, இன்சூரன்ஸு லைவு. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. சுத்தமாக இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. 1,65,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வந்தால் அதுவும் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 5 10 3 பண்ண கொடுத்துடலாம். வண்டி தெளிவான வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. FC insurance record current. Idea இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. வண்டி நம்ம ஆஃபீஸில் இருக்குது. அண்ணா குயின் கார்ஸ் ஆனந்த்ண்ணா. நான் ஒரு சாண்ட்ரோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2007 மாடலு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. 3 ஓனரு, டயர் எல்லாமே ஒரு 60% to 70% இருக்கும். எஃப்சி 29 வரைக்கும் லைவு, இன்சூரன்ஸு லைவு. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. சுத்தமாக இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. 1,65,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வந்தால் அதுவும் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 5 10 3 பண்ண கொடுத்துடலாம். வண்டி தெளிவான வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. FC insurance record current. Idea இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. வண்டி நம்ம ஆஃபீஸில் இருக்குது.